ஆசீர்வாதம் ஆமா,
முதியோர் ஆகும்னு சொல்லு.
அவங்க அண்ணே காலை விடுறது முக்கியம் இல்ல,
முதியோராகும்.
ஆஹா,
காலை வாராம இருக்கணும்.
ஆஹா,
கரெக்டா?
கரெக்டா சொன்னீங்கன்னு.
ஆமா. இந்த முதியோர் தினம் அன்னைக்கு முதியோரை சிறப்பிச்சு அன்னைக்கு
அன்னைக்கு சிறப்பிச்சு அன்னைக்கு என்னைக்கு
அன்னைக்கு
அதான் முதியோர் தினம் அன்னைக்கு
அதான் என்னைக்கு
இன்னைக்கு
அன்னைக்கு இன்னைக்கு
அன்னைக்கு என்னைக்கு
இந்த தினம் என்ன தினம்?
இன்னைக்கு அக்டோபர் 1.
அக்டோபர் 1.
ஆமா.
உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு சொன்னா தெளிவா சொல்றோம்.
தெளிவா.
காந்தி ஞாபகம் இருக்கா?
ஆமா,
காந்தி ஞாபகம் இருக்கு உங்களுக்கு.
அவரும் முதியோர் தானே?
அதான் அவரை ஞாபகம் இருக்கு உங்களுக்கு. முதியோரை மறந்துட்டீங்கப்பா. காந்தி ஜெயந்திக்கு முன்னாடி.
முன்னாடி. ஆஹா ஆஹா.
ஆமா, அக்டோபர் 1ஆம் தேதி உலக முதியோர் தினங்கிறத யாரும் மறக்காம இன்னைக்கு நம்ம டெண்டர் கேர்
அக்டோபர் 1ஆம் தேதி உலக முதியோர் தினம். ஆஹா, மறக்காம இன்னைக்கு ஆஹா
என்ன இருக்கார்
இல்லத்துல ரொம்ப அருமையான தினமா இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கோம்.
டெண்டர் கேர் இல்லத்துல கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
ஆனா இருக்கிற எல்லாரையும் இன்னைக்கு சிறப்பு விருந்தினர் யார் தெரியுமா?
அதில் உட்காந்திங்க, அங்கே போய் உட்காந்திங்க.
யாரு
சிறப்பு விருந்தினர் வந்திருக்காங்க.
சிறப்பு விருந்தினர்
இன்னைக்கு சிறப்பு விருந்தினர் வந்திருக்காங்க.
வந்திருக்காக?
வந்திருக்காங்க இல்ல, ஆல்ரெடி இங்க இருக்கிறாங்க.
இங்கேயே இருக்காங்களா?
இவங்க எல்லாரும் தான் அவங்க.
ஆஹா,
ஆனா இவங்களுக்கு வணக்கத்தை வச்சிருமா?
வணக்கம்.
வச்சிருவனே.
ஐயா வாரும் பெரியாரே, வாரும் பெரியாரே,
வந்திருக்க
அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வணக்கத்தை வச்சுக்கிறோம்.
சொல்லி வணக்கத்தை வச்சுக்கிட்டு
எல்லாரும் வணக்கம் சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கத்தை வச்சுக்கிறோம்.
வணக்கம்.
உங்க எல்லாருக்கும் மலர் கொடுத்து வரவேற்கிறோம்.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். ஆஹா, மலர் கொடுத்து, மலர் கொடுத்து.
ஆமா, அந்த மலர் இல்ல, அது இப்படி இல்லப்பா.
அது இல்லையா? இப்பெல்லாம் பிளாஸ்டிக் மலர் தானே.
பிளாஸ்டிக் மலர் விட்டுட்டு வாயாலே மலர் சொல்லுவோம் நாங்க.
வாயிலே மலரா?
ஐயா அள்ளி மலர் எடுத்து அம்மா மலர்
மல்லி மலர்
சரிப்பா, இஷ்டத்துக்கு மலர் சொல்லாத.
ஆஹா, இஷ்டத்துக்குன்னு சொல்லக்கூடாது,
அவங்களுக்கு பிடிச்ச மலர் என்ன கேட்கணுமா இல்லையா?
கேட்கணுமா இல்லையா?
அம்மா உங்களுக்கு பிடிச்ச மலர்
மல்லி.
ஐயா மல்லி பூ.
மல்லி
ஓகே.
ஆஹா,
ஐயா உங்களுக்கு பிடிச்ச மலர் என்னங்கய்யா?
ரோஜா.
ரோசா பூ.
சொல்றாரு.
ஐயா ரோசா பூ எடுத்து
சாமந்தி.
சாமந்தி பூ எடுத்து ஐயா மலர் கூப்பிட்டு.
அப்படின்னு சொல்லி இந்த தினத்தை சிறப்பா கொண்டாட மாணவர்களாகிய நாங்க படிச்சு முடிச்சிட்டோம்.
சொல்லி இந்த தினத்தை கொண்டாட நாங்க
இருந்தாலும் மாணவ கலைஞர்கள் நாங்க நம்ம ஐயா ஆனந்த ஐயா கூப்பிட்டபடி தொடர்ந்து வந்து நம்ம இங்க இருக்கிறத ஒரு சந்தோஷத்தை சொல்லிக்கிறோம்.
அப்படிதான் ஊர் ஏமாத்துவோம். நாங்க ஐயா ஆஹா சொல்லிக்கிட்டு
இன்னைக்கு இந்த பழைய நிகழ்ச்சி மட்டும் இல்ல, உங்களுக்கு என்ன விஷயம்?
இல்ல.
ஒன்றும் இல்லை, நான் இன்னைக்கு உங்ககிட்ட என்ன சொல்லி கூட்டின்னு வந்தேன்?
நீயா என்கிட்ட காலையில 5 மணிக்கு எழுகிறக்கோ ஒன்று சொன்னேன்.
என்ன சொன்னேன்?
உன்னை நான் இன்னைக்கு சூப்பரான இடத்துக்கு கூட்டின்னு வரேன், அங்க வேணா கலக்கலரா இருக்குன்னு சொன்னியடா.
ஆமா, கலக்கலா இருக்கும்னு சொன்னேன்.
ஆனா இங்க வந்து பார்த்தா அப்படி இல்லையேடா.
ஏய், அது கலக்கலா பாரு, எப்ப கலக்கலா ட்ரெஸ் போட்டுருக்காங்க பாருடா.
டேய், நீ என்ன சொன்ன? லேடிஸ் ஹாஸ்டலுக்கு வரேன், நிறைய லேடிஸ் இருக்காங்க, ஜாலியா இருக்கலாம் சொன்ன கொண்டு வந்த.
ஆமா,
ஆனா இங்க லேடிஸா இருக்காங்க. இங்க வா, அங்க வா, இங்க வா.
அங்க வா, அங்க பாரு.
என்ன ஆத்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஏய் இல்லடா, இவங்க லேடிஸ் தாங்க பாரா. 1 2 3 4 எல்லாம் கொண்டு வந்துருக்க பத்தல.
ஏண்டா என்ன ஆத்தா உனக்கு எப்படி தெரியுது?
வசந்தி.
ஆய் காட்டி சும்மா தனியாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
Hi hi. Ah okay.
என்னை ஏன் நீ கூட்டு வந்துட்டான் தெரியும்?
ஓ ஓகே, ப்ரொசீட் பண்ணிக்கோ.
ஆச்சு நினைக்க. ஆ ஆட்டியாடா அவங்களே என்ன கலை காலத்தில் என்ன ஆக்கி சொன்னாரு.
இல்லடா, சரி ஓகே, இந்த வாட்டி வந்து இங்க இருக்கலாம். அடுத்த லேடிஸ் ஹாஸ்டல் கூட்டு போறேன்.
லேடிஸ் ஆச்சு தனியா கூட்டினாரியா? ஏன்னா கூட்டு வந்தேன்?
அவன் தானே கொஞ்சம் நல்லா அடிப்பான், ஆடுவான்.
ஆனா ஆனா ஆறா தரலையே.
சரி ஓகே, அதெல்லாம் விடு. இன்னைக்கு என்ன தினம்?
இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை.
திங்கக்கிழமையா?
5 மதிப்பெண்கள்.
டேய், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைடா.
திங்கள்.
Tuesday Tuesday.
கலாச்சா கூட கரெக்டா கலாய்க்கணும்டா.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை.
வேற என்ன ஞாபகம் இருக்கா?
என்ன ஆகல, நீ என்ன சொல்லி கொடுத்த எனக்கு?
சரி ஓகே, இன்னைக்கு வந்து முதியோர் தினம்.
முதியோர் தினமா? ஆ அண்ணா தான் எல்லாம் இருக்காங்களா இங்க? சரி, எல்லாரும் முதியோர் தானா?
ஆமா, எல்லாரும் முதியோர் தினம்.
அவன் சாரு
அவர் வந்து யங்ஸ்டரா? ஏய் ஏய், உண்மையான யங்ஸ்டரா?
Hello sir.
Hello sir.
Thank you sir. Okay okay, ठीक ठीक.
இவர் முதியாரா? ஏய், அவன் வந்து குழந்தைடா.
அவன் உதயம் சொல்லிட்டு எல்லாம் உதயம் இருக்கான்னு சொல்லிட்டு என்ன நீ கொலை வர? ஏ தங்கி, ஒரு டீ வாங்கிட்டு வரா. ஆ எனக்கு ஏன் டீயா?
தம்பி, வெளியே தண்ணி இருக்கு, குடிச்சு போ.
என்ன தண்ணி
டீலாம் கேட்க.
எல்லாரையும் நான் நடத்துறாங்க, எனக்கு ஒரே அசிங்கம் வச்சு.
சரி ஓகே ஓகே.
இங்க பாரு. ஏய்,
நான் அழுகுறேன் உனக்கு தெரியலையா?
கண்ணு மூடி எவ்வளோ எப்படா தெரியும்?
சரி ஓகே ஓகேடா. சரி எல்லாத்தையும் விடு. இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து எல்லாரையும் பாராட்டணும், ஓகேவா? யார் யாரெல்லாம் பாராட்டலாம்?
எல்லாரையும் பாராட்டணும். முதல்ல முதியோரை பாராட்டணும்.
ஓகே, நான் சொல்றப்பல எல்லாம் கிளாப் பண்ணணும், ஓகேவா? யார் யாருக்கெல்லாம் சொல்றப்போ அப்பெல்லாம் கிளாப் பண்ணணும்.
இல்ல இல்ல, நான் சொன்னாதான் கிளாப் பண்ணணும். புரியுதா?
புரியல. என்ன அது?
ஐயோ, என்ன நான் கேட்கணும்.
சரி ஓகே, இன்னைக்கு வந்து முதியோர்கள் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாப் பண்ணலாம். எல்லாம் கிளாப் பண்ணுங்க.
இருங்க இருங்க இருங்க, அவங்க சொன்னாங்க கிளாப் பண்ண, நீங்க நான் சொன்னதே கிளாப் பண்ணீங்க. ஓகேயா? ஓகேயா? இன்னைக்கு முதியோர் தினம், அதனால எல்லாரும் முதியோருக்கு கிளாப் பண்ணுங்க.
டேய், இதே தாண்டா நானும் சொன்னேன்.
நீ சொன்னது வேற, நான் சொன்னது வேற, புரியுதா?
சரி ஓகே, நீ சொல்லு.
அது மட்டும் இல்லாம இந்த முதியோர்களை காக்கின்ற அந்த காரியன்ஸ் யாரோ அது இதோ அந்த அக்கா, அது இன்னொரு அக்கா, அங்க எல்லாருக்கும் கிளாப் பண்ணுங்க.
Super super.
அது இல்லாம இந்த டெண்டர் காரை எடுத்து நடத்துற அந்த ஃபவுண்டர் ஏறணும்,
பரவாயில்ல, ஃபோன் சொல்லு.
அவங்களுக்கு கிளாப் பண்ணுங்க.
Clap, clap, clap.
முக்கியம் எங்களை கூப்பிட்டுட்டு சைலண்டா ஈடு எடுக்கிறாரே ஆனந்த் சாரு, அவருக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. கூடவே வந்த நான் நண்பர் ரைனுக்கு கிளாப் பண்ணுங்க. என்ன ரைனு நல்லா இருக்கியா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
பேங்காக் போயிருக்காரு.
ஏன் காக்கா இங்க தான் இருக்கிறான், கண்ணு எங்க வச்சிருக்க?
ஓகே ஓகே, சரி ஓகே. இப்போ நம்ம பொம்மலாட்டம் வந்து முடிஞ்சிச்சு. நம்ம அடுத்த பாட்டு பாடணும், அவங்க எல்லாம் சந்தோஷப்படணும். நீங்க ஏதாச்சும் உனக்கிட்ட கேள்வி கேட்கணுமா?
நன்றி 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 நன்றி.